சபைக்கு வர்றதுனால பரலோகத்துக்கு கண்டிப்பாக போயிடுவோன்னு ஒரு இடத்துல கூட பைபிளில் கிடையாது. நீங்கள் எல்லாம் எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்குது. என்ன இருக்குன்னா, நான் சர்ச்சில் மெம்பர் ஆகிட்டா கன்ஃபார்மாக என்னை பரலோகத்தில் என்ன செஞ்சுப்பாங்க, சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி. சர்ச்சில் மெம்பர் ஆகிட்டா உங்களுக்கு ரெண்டு இடத்துல கன்ஃபார்மாக இடம் கிடச்சிடும். ஒன்று, சர்ச்சில் இடம் கிடச்சிரும், ஏதாவது ஒரு சேர் கொடுத்துருவோம் உங்களுக்கு. ரெண்டு, கல்லறையில் இடம் கிடச்சிடும். ஏன்னா எப்படி நீங்கள் செத்த பிறகு கொண்டு போய் புதைக்க தான் வேணும், சும்மா விட முடியாது, கவர்மெண்ட்டும் ஒத்துக்காது. ஸோ அதனால் அந்த ரெண்டு இடத்துல கன்ஃபார்மாக உங்களுக்கு இடம் கிடச்சிடும். ஆனால் பரலோகத்தில் இடம் கிடைக்கும்னு பைபிள் சொல்லவே இல்லை. ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினமும் கர்த்தர் சபையிலே சேர்த்தார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லும் போது என்ன சொல்றார்னா, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். சபையில் இருக்கிற எல்லாரும் பரலோகத்துக்கு போவாங்கன்னு ஒரு இடத்துல கூட பைபிளில் இல்லை. அதனால நீங்கள் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க சர்ச்சில் மெம்பராக இருந்தால் பரலோகத்துக்கு போயிடலான்னு. அதில் வேற கொஞ்சம் பேருக்கு இருக்கு. என்ன இருக்குன்னா, நான்லாம் ஏஜி தெரியுமா, அசம்பிளிஸ் ஆஃப் காட்ல இருக்கேன், இருந்தால் என்ன இட ஒதுக்கீட்டில் முன்னாடியா கொடுக்க போகிறாங்க? இல்லை நான் ஏசிஏவில் இருக்கேன். ஒரு சிலருக்கு நான்லாம் சிபிஎம், நாங்கள்லாம் கிருபாசனம். யாரை வேணால் இருந்துட்டு போங்க. பரலோகத்தில் என்ட்ரு ஆகும் போது கிருபாசனம் ரைட்டில் வா, ஏசிஏ லெஃப்டில் வா, ஏஜிக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இட ஒதுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் கூப்பிட போகிறாங்க. கிடையவே கிடையாது. பரலோகத்தின் வாசல்ல ரெண்டே சாட்சி தான், உண்மையும் உத்தமம் உள்ளவனே உள்ளே வா, அக்கிரம செய்கைக்காரனே அப்படியே போயிடு.